வரப்பு உயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர்ந்தால் கூனி உயர்வான்னு சொல்லி எங்க நான் நாட்டில் விவசாயம் மேன்மைப்படணும்.
முந்தி வந்து யார் பிரபாகரன்ற கட்டுப்பாட்டுக்கு இருந்த மாதிரி கொண்டு வர நல்லன்னு நான் நினைக்கிறேன்.
உடனே எல்லாத்தையும் செய்யலாதானே, பெரிய கஷ்டத்தின் மத்தியிலே இருந்து கொண்டு இருக்கிறோம்.
சில சில இதுகளை அவர் செய்வார்.
கல்யாணம் செய்து விட்டு இன்னொரு கல்யாணம் செய்ய இயலாது. ரெண்டாவது இந்த போதியல் எல்லாம் இல்லை. அரிசி எல்லாம் 18 ரூபா, மற்ற தேங்காய் 2 ரூபா 3 ரூபாய்க்கு வாங்கக்கூடிய மாதிரி இருந்தால் 50 ரூபா காணும். அப்போ இப்போ 50 ரூபா பதிலாக 1000 வேணும்.
வணக்கம், இது lankasriயின் மக்களுடன். புதிய ஆட்சி மாற்றம் இடம்பெற்று 3 மாதங்கள் கடந்திருக்கின்றன. இந்த நிலையில் புதிய அரசாங்கம் எப்படி இருக்கின்றது என்பது தொடர்பாக மக்களிடம் கேட்டறிந்து கொள்வோம். அனுர அரசாங்கத்துடைய ஆட்சி எப்படி இருக்குது, அது பற்றி சொல்ல முடியுமா?
அனுராண்ட ஆட்சியை பொறுத்தளவில் இப்போ நாங்கள் பார்க்க போனால் கொஞ்சம் முன்னேற்றகரமாக இருக்குது. காரணம் என்னன்னா, அவர் வந்த அந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தில் வந்து சொல்லியிருக்கிற காரணம் என்னன்னா, இந்த நாட்டில் ஊழல் லஞ்சம்ன்றது மற்றது இங்கே இருக்கிற சகல பிரச்சனைகளையும் முடிவு கொண்டு வருவேன்னு சொல்லி போட்டு தான் வந்திருக்கிறார். அதன்படி அவர் இப்போ படிப்படிப்படியாக, அதாவது எடுத்த உடனே எல்லாத்தையும் செய்யலாதானே, இப்போ படிப்படிப்படியாக இப்போ அந்த சில ஊழல்கள் நாட்டில் நடந்த நிகழ்வுகள் எல்லாத்தையும் வெளிக்கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். அந்த அர்த்தத்தில் பார்க்கும்போது அவர் செய்து கொண்டு வர நடவடிக்கை நாங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்குது.
அனுர அரசாங்கத்தும் நீங்க எதிர்பார்த்த மாதிரி இருக்கிறதா?
இப்போ இன்னும் சொல்ல முடியாது. காரணம் என்னன்னா, அவர் வந்த சொல்லி கொண்டு வந்ததில் இருந்து பார்க்க போனீங்கன்னு சொன்னால் படிப்படியாக தான் நான் சொன்ன மாதிரி தான் இந்த சிறுக சிறுக தான் எல்லாத்தையும் செய்து கொண்டு வரார். இப்போ நாங்கள் இந்த விலைவாசிகள் எல்லாம் குறைப்போம்னு சொல்லி கொண்டு வந்தவர், அந்த விலைவாசிகள் வந்து இன்னும் சரி வர இல்லை. என்ன சொன்னால் இப்போ விலைவாசி கொஞ்சம் கூடிக்கொண்டு தான் போகுது. அதே சரியான முறையில் கொண்டு வரணும். அதாவது மக்களின் நலனில் அக்கறை எடுத்துக்கொண்டு வரும்போது தான் இந்த நாட்டின் முன்னேற்றம் பொருளாதாரம் மேன்மைப்படும். அந்த அடிப்படையில் பார்க்க போனால் இப்போ இந்த எங்கள் அன்றாட வாழ்க்கைக்கு மக்களின் அன்றாட வாழ்க்கைக்குரிய பொருட்கள் வந்து விலை கூடுனதாக இருக்கிறதாலேயும், மற்றது இந்த அதாவது விவசாயிகளின் நிலவரம். இப்போ நாட்டின் முதுகெலும்புன்றது விவசாயம். அந்த நாட்டின் முதுகெலும்பான விவசாயம் வந்து இப்போ பின்தங்கி இருக்குது. காரணம் என்னன்னா, இயற்கை சீற்றத்தாலே அழிவுகள் வந்திருக்குது. அழிவுகள் வந்ததால் இப்போ எங்கள் நாட்டில் வந்து உற்பத்தி பொருட்கள் குறைஞ்சதால் இப்போ நுகர்வோர்களும் குறைவாக இருக்குது. நான் கொள்வனவு செய்கிறாங்களும் பெரிய கஷ்டத்தின் மத்தியிலே இருந்து கொண்டிருக்கிறோம். அந்த இடத்துல இந்த அன்றாட வாழ்க்கைகள், அதாவது இந்த அரசாங்க வேலைகளில் இருக்கிறவர்களுக்கும் மற்றது இந்த மினிஸ்டர்மார்களுக்கும் பெரிய குழப்பம் வந்து வர்றதுக்கு இல்லை. இந்த அன்றாட வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். அந்த இதை அவர் சரியான முறையில் செய்ய வேணும். அந்த ஊழல் லஞ்ச இதுகள் எல்லாத்தையும் வந்து செய்து கொண்டு வரதை நல்லா ஏற்றுக்கொள்கிறோம். என்ன சொன்னால் அது ஒரு நல்ல ஒரு படிக்கட்டு. இப்படியா போனால் எங்கள் மக்கள் எல்லாம் சகல இப்போ ஒரு அரச திணைக்களத்துக்குள்ளே போனால் நாங்கள் எங்களுக்குரிய தேவைகளை நிவர்த்தி பண்ண போகிறோம்னு சொன்னால் அது பெரிய பின்தங்கித்தவங்க கொண்டு இருக்குது. என்னென்னு சொன்னால் இது ஒரு நாளில் செய்கிற வேலையே ஒரு கிழமையும் ஆகுது. அப்படியான வேலைகள் எல்லாம் இனிமேல் காலத்தில் அப்படி நடக்கான்ற மாதிரி தான் அவர் இந்த இங்கே வடமான வடக்கு கிழக்கில் உள்ள அரசியல்வாதிகள், அரசு திணைக்கள ஊழியர்கள் எல்லாரையும் கூப்பிட்டாங்க, ஒரு கூட்டம் கொண்டு போட்டிருக்காரு தானே. அதில் சொன்ன விஷயங்களை பார்க்கும்போது இனி வரும் காலங்களில் நல்ல நல்ல செயல் திட்டங்களை செய்வார்ன்ற மாதிரி தெரியுது.
தற்போதைய அரசாங்கம் தமிழ் மக்கள் சார்பாக வாய் திறக்கவில்லை, அது தொடர்பாக நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதுதான் எங்களுக்கு ஒரு புரியாத புதிராக இருக்குது. காரணம் என்னென்னா, தமிழ் மக்களின் சகல அபிலாசைகளையும், அதாவது அரசியல் கைதிகளை விடுதலை செய்கிறதும், மற்ற வடகிழக்கில் உள்ள சகல பிரச்சனை, தமிழ் மக்களுக்குரிய சகல பிரச்சனைகளையும் முடிவு கொண்டு வர வேண்டும் தான் அந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தில் இருக்குது. ஆனால் அதை பற்றி பார்லிமெண்ட்லேயோ மற்றது போகிற அந்த வெளிநாட்டு ஊடகங்கள் வந்து கேள்வி கேட்குற கேள்விகளுக்கோ மற்றது இந்தியா போன இடத்துலையும் இதை பற்றி ஒன்றும் கதை வரல. அதுதான் இப்போ எங்களுக்கு ஒரு மர்மமான இதாக இருக்குது. அதுன்ற தாற்பயம் என்னவென்றது தெரியாமல் இருக்குது எங்களுக்கு. அது
இந்த அரசாங்கம் சிறப்பாக செயற்பட வேணும்னு சொன்னா என்ன செய்யலாம்னு நீங்க நினைக்கிறீங்க?
இந்த நாட்டு இந்த அரசாங்கம் சிறப்பாக நடைபெற வேணும்னு சொன்னால் அதுக்கு ஒரு அந்த பழைய ஒரு இது ஒன்று சொல்லுவாங்க, அந்த ஔவையாட்ட பழமொழி ஒன்று சொல்லுவாங்க. என்னென்னு சொன்னால், வரப்பு உயர நீர் உயர, நீர் உயர நெல் உயர, நெல் உயர குடி உயரம், குடி வந்தால் கோணி உயர்வான்னு சொல்லி. எங்கே நான் நாட்டில் விவசாயம் மேன்மைப்பட வேணும். விவசாயம் மேன்மைப்பட மக்கள் சுபிட்சமாக வாழ்வார். மக்கள் சுபிட்சமாக வாழக்குள்ள அந்த நாடு முன்னேற்றம் அடைஞ்சால் தான் அந்த நாட்டை கையாளுற, அதாவது நாடு உயர்வுன்னு சொல்கிறதுக்கு நாட்டை உயர்த்துற அரசாங்கம் வாழும். அப்போ அந்த அடிப்படையில் இந்த நாட்டில் மக்கள் எல்லாரும் வந்து ஒரின மக்களை, அதாவது இப்போ நாங்கள் வந்து வெவ்வேறு மொழிகளாக இருந்தாலும் நாங்கள் மனிதர் தானே. இப்போ நாங்கள் எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணும். அங்கால கிடக்கிற சலுகைகள் எல்லாம் எங்கிட்ட மக்களுக்கும் கிடைக்க வேணும். இப்போ முஸ்லீம், சிங்களம், தமிழ் இருக்கேக்குள்ள இப்போ நாங்கள் மூவின மக்களும் வந்து இப்போ ஒருமிச்சு தான் ஒரு நாட்டுக்குள்ளே இருக்கிறோம். ஒருமிச்சு என்ற நாட்டுக்கு இருக்கைக்குள்ள எங்கள்கிட்ட அபிலாசைகள், அதாவது இந்த தமிழர்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது, தமிழர்கள் இப்போ எதை நோக்கி பயணிக்கிறார்கள், அவர்களுக்கு என்ன தேவை, அதுகள் எல்லாத்தையும் மறைஞ்சு கொண்டு செய்யக்குள்ள தமிழ் மக்களின் ஒட்டுமொத்த பாகம் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் அவருக்கு தான் கிடைக்கக்கூடிய சான்ஸ் ஒன்று இருக்குது. அதே மாதிரி இப்போ சிங்கள மக்களுக்கு ஒரு மாதிரியும், முஸ்லீம் மக்களுக்கு ஒரு மாதிரியும், தமிழ் மக்களுக்கு ஒரு மாதிரியும் செய்யாமல் இந்த அரசாங்கம் என்ன செய்யணும்னா, இந்த நாட்டு மக்கள் எனக்கு கீழே, இப்போ நான் தான் அவருக்கு தலைவராக இருக்கிறேன்னு எல்லா மக்களும் தலைவருக்கு கீழே போகிற மாதிரி இருக்கும். அப்படின்னா அந்த மக்களுக்கு எல்லாத்தையும் சலுகையும் செய்யல அந்த தலைவன் எவ்வளியும் மக்களும் அவ்வளியும் சொல்லுவாங்கல்ல. அதே மாதிரி அந்த தலைவர் எங்களுக்கு நல்ல அதாவது எங்களுக்குரிய ஸ்வீட் சங்கலம், அதாவது இப்போ நாட்டில் நடக்கிற பிரச்சனை இருக்குது தானே. இப்போ உங்களுக்கு என்ன சொன்னால் இப்போ மத கோட்பாடு இல்லாத ஒரு ஆட்சியை கொண்டு வரணும்னு சொல்லி இருக்கிறார். எங்களுக்கு மதம் எல்லாம் இருக்குதான், இல்லைன்னு சொல்லி நான் புத்த மதத்தை மதிக்கிறேன், இஸ்லாம் மதத்தை மதிக்கிறேன், கிறிஸ்தவ மதத்தை மதிக்கிறேன், நான் ஒரு ஹிந்துவாக இருந்து கொண்டு. ஆனால் மதங்கள் வேறு, மக்கள் வேறு. மதங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது எல்லாம் என்ன, இப்படி வாழுங்கோ இப்படி வாழுங்கன்னு தான் சொல்லியிருக்கு. அதான் அந்த மதத்தை வச்சு எங்கள் மக்கள்லாம் பிரிவுபட்டு கொண்டிருக்கினா முடியும். இந்த நாட்டில் நாங்கள் ஒற்றுமையாக இருந்தெல்லாம் செய்யணும்னு சொன்னால் நாங்கள் வந்து இந்த ஆட்சிகளை நாங்கள் செய்கிறோம். இந்த ஆட்சியில் இருக்கிற பெரியவர்கள் வந்து இனிமேல் காலத்தில் தான்றோண்டித்தனமாக இயங்காமல் இந்த மக்களுக்கு என்ன தேவைன்றதை புரிந்து கொண்டு ஆட்சி நடத்துவார்கள்னா இந்த நாடு எங்கேயோ போயிடும்.
அனுர அரசாங்கத்தினுடைய ஆட்சி எப்படி இருக்கு?
ஆட்சி பிரச்சனை இல்லை. இப்போ அவையும் ஊழலுக்கு எதிரான ஒரு ஆட்சியைத்தான் செய்கிறது என்று சொல்லி ஒரு எங்களோட இதுக்கு வந்தவ, மக்களால் தெரிவு செய்யப்பட்டவ. அதே மாதிரி இன்னும் இப்படி ஊழல்களை பிடிக்கலை, இன்னும் பிடிச்சிச்சுன்னு சொன்னால் அந்த எங்களோட நாடு ஒரு சுபிட்சமான நிலைக்கு வரும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ வந்து கொண்டு இருக்கு. இப்போ தான் முதல் ஆட்சிக்கு வந்தவர். வந்தடுத்து நீங்கள் இனித்தான் அவருடைய நடவடிக்கைகள் நீ தண்டும் நீங்கள் ஒரு நாடு ஒரு சுபிட்சமான நிலைக்கு இனித்தான் அவர் அந்த சட்டத்திட்டங்களை கொண்டு வந்தோன்னே இதாக வரும். அது என்னன்னு சொன்னால் இப்போ அந்த இதை சொல்லாதபடியாக இப்போ அவர் அந்த சில சில இதுகளை அவர் செய்வார். எல்லாருக்கும் ஒரே நாடு ஒரே இதென்று சொல்லி இதண்டபடியாக அவர் எங்களுக்கு அந்த இதை தமிழ் மக்களுக்கு அந்த உரிமையில் அது இதுகளுக்கு இதுகளை செய்தருவார். இதே மாதிரி அவருடைய சட்டங்களுக்கு அந்த அரசாங்க உத்தியோகத்தர் மற்றது மக்கள் எல்லாரும் ஒத்துழைப்பை கொடுக்கணும். கொடுத்தா நாடு ஒரு இதாக வரும். இப்போ நல்ல ஒரு நிலைமைக்கு வந்து கொண்டு இருக்குது, இனி வந்துடும் இதா.
இந்த புதிய அரசாங்கம் எப்படி இருக்குது? புதிய அரசாங்கம்
புதிய அரசாங்கம் வந்து திடீரென்று ஒன்றும் செய்ய இயலாது. அவர் கொஞ்சம் கொஞ்சமாக தான் செய்யலாம்.
நீங்க நினைக்கிற போல இருக்கா இந்த அரசாங்கம்?
ஓமம் முந்தி வந்து யார் பிரபாகரன்ற கட்டுப்பாட்டுக்கு இருந்த மாதிரி கொண்டு வர நல்லன்னு நான் நினைக்கிறேன். என்னண்டா அதில் வந்து அவர் இருக்க வந்து ஒரு கல்யாணம் செய்து விட்டு இன்னொரு கல்யாணம் செய்ய இயலாது. ரெண்டாவது இந்த போதியல் எல்லாம் இல்லை. வெறுகார ரோட்டில் நாங்கள் காண இயலாது பன்னிலேருந்து நாங்கள். மற்றது வந்து சாமான்கள் எல்லாம் மலிவு. அரிசி எல்லாம் 18 ரூபா, மற்ற தேங்காய் 2 ரூபா 3 ரூபாய்க்கு வாங்கக்கூடிய மாதிரி இருந்தால் 50 ரூபா காணும். அப்போ இப்போ 50 ரூபா பதிலாக 1000 வேணும் ஒரு குடும்பத்துக்கு. 1000 பத்தாது. அரிசி, மிளகறிகள், மிளகறி வெளியில் பார்த்தீங்களா மிளகறி, அரிசி, மற்றது வந்து இந்த சாமான், பொதுவாக சாப்பாடு சாமான் எல்லாம் விலை தானே. அதுகளை கொஞ்சம் குறைச்சேருன்னா நல்லது. ஆனால் நாங்கள் திடீரென்று அப்படி கேட்க இயலாது. இரண்டா அவருக்கும் சில பிரச்சனை இருக்கும், கடன்கள் தனிகள் அப்படி இல்லாமல் இருக்குது. அதில் கொடுத்து குறைச்சி தான் இதுகளை செய்ய வேணும். இப்போ முதலாவது பிரச்சனை என்னண்டா இந்த களவு, வாழ்வெட்டு. ரெண்டாவது வந்தால் போதைப்பொருள்.
இதுகள் எல்லாத்தையும் குறை நிப்பாட்டலாம். ஏனென்றா கடல்களாலும் பெறுது எல்லாம் இங்கே உற்பத்தி இல்லை. இந்த இந்தியா மீனவர்களை பிடிச்சி வச்சிருந்தான்னு சொன்னாமே கலைச்சினாமே, அவை நேற்று முன்னாடி அவையெல்லாம் முதல் வர வேண்டியது காரணம். கடலாலாம் வருது இந்த சாமான் எல்லாம் போதப்பெல்லாம் அதெல்லாம் வருது. அவங்க காசை கொடுத்துட்டு வராங்க. இந்த ஆமிக்காரரோ நேவிக்காரரோ அவைக்கெல்லாம் சரியான ஒரு கட்டுப்பாடு இவர் போட்டால் தான் அதில் இங்கே வராது. அப்போ அப்படி இருக்கும்போது இப்போ வந்த ஜனாதிபதி நல்ல மட்டும் சொல்லலாம். அவர் சொல்ல மாட்டார், செய்வார். சொல்லி அதையும் செய்யலாது, நிச்சயம் செய்வார்.
தற்போதைய அரசாங்கம் எப்படி இருக்குது?
தற்போதைய அரசாங்கமாக்கா குறை சொல்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லை. இப்போ பழைய அரசாங்கத்தில் இருக்கக்குள்ள நாங்கள் கணக்க குறைகளை நிவர்த்தி நாங்கள் இப்போ பழைய அரசாங்கத்தில் இருக்க குறைகளை இப்போ புது அரசாங்கம் நிவர்த்தி செஞ்சு கொண்டு வர்ற அந்த ரீதியில் நான் பார்க்குறேன். இந்த கண்ணோட்டத்தை பார்க்க போனால் பழைய அரசாங்கத்தில் குறைகளை நிவர்த்தி செஞ்சு கொண்டு வராங்க. புதுசாக ஒரு குறைகளையும் அவங்க தரையில எங்களுக்கு.
நீங்க எதிர்பார்த்தது மாதிரி அமைய பெற்றிருக்கா இந்த அரசாங்கம்?
எதிர்பார்த்த மாதிரி என்றால் இப்போ எல்லாட்ட எதிர்பார்ப்பும் கணக்கு வித்தியாசமாக இருக்கும். அப்போ ஒருத்தர் அரச எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்ய இயலாது. யார்கிட்ட எதிர்பார்ப்பையும் எந்த அரசாங்கமும் பூர்த்தி செய்ய இயலாது. ஏன்டா மக்கள்கிட்ட எதிர்பார்ப்பு வந்து எப்பவும் மக்களுக்கு தங்களுக்கு சாதகமான எதிர்பார்ப்பு. அரசாங்கம் நடத்தக்குள்ள அது வந்து மக்களுக்கு பாதகமான முடிவையும் ஏற்படுத்தும். பாதகமான முடிவு இல்லாமல் சாதகமான முடிவு வராது. எப்பவும் ஒரு பாதகமான முடிவு இருந்தால் தான் மக்கள் அதுக்கான சாதகமான இதுகளை செய்யணும். அப்போ நாங்கள் இல்லை இந்த அரசாங்கம் போல அந்த அரசாங்கம் போல செய்யறன்ற காரணம் ஒரு குறைகள், ஒரு அரசாங்கம் போடுற குறைகள், மக்கள் செய்கிற குறைகள் தான் காரணமாக இருக்குது. அதால் நாங்கள் அதை பற்றி சொல்ல இயலாது.
இந்த அரசாங்கம் தமிழ் மக்கள் சார்பாக எந்த ஒரு விடயத்தையும் வந்து முன்வைக்கல. அதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, இந்த அரசாங்கம் வந்த புதுசுல இருந்து அவங்க தமிழ் மக்களோ சிங்கள மக்களோ முஸ்லீம் மக்களோ வந்து எந்த இனப்பாகுபாடையும் ஏற்படுத்தலை. அவங்க ஒரே நாடு ஒரே மக்கள் என்ற கோரிக்கையில தான் செய்யணும். நாங்கள் இப்போ குற்று நோக்கிட்டா இந்த பிரச்சனையை நாங்கள் நீங்கள் சொல்கிற மாதிரி நாங்கள் பார்க்க போனால் இந்த வருஷம் மாவீரர் தின நிகழ்வுக்கான அதுக்கான அதில் நடந்த சம்பவத்தை பற்றி நாங்கள் வழியாக பார்க்கலாம். ஏன்னா இந்த ஒவ்வொரு வருஷமும் எங்களுக்கு மாவீரர் தினம் பண்ணுறது, மாவீரர் தினம் எங்களோட இனத்துக்காக போராடி உயிர் நீத்த உறவுகளை தான் நாங்கள் நினைவு கூர்றோம். அந்த ரீதியில வந்து இந்த முறை எங்களுக்கு எந்தவித பிரச்சனையும் வரையில எங்களுக்கு சாதகமாக எங்களை வந்து எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் உங்களை நினைவு கூற சொல்லி இந்த வருஷம் ஒவ்வொரு வருஷம் நடந்ததை விட 2019க்கு பிறகு இந்த யுத்தம் நிறைவடைந்ததுக்கு பிறகு நடந்த மாவீரர் தின நிகழ்ச்சியில இருந்த பிரச்சனையை விட இந்த வருஷம் எந்தவித பிரச்சனையும் இல்லாம நடந்து முடிஞ்சிருக்கு. அதுக்கு போலீசாரும் நல்ல ஒத்துழைப்பு வழங்கியிருக்கணும். அதுக்கு முக்கியமாக நம்ம நாட்டு ஜனாதிபதி அதுக்கு மெயினாக ஒத்துழைப்பு வழங்கினதால தான் தங்களோட ஒரே நாடு ஒரே மக்கள் என்ற கோரிக்கையை அவர் நிறைவேற்றபடியாகத்தான் இந்த பிரச்சனை நடக்காம இருக்குது. இதுவரையும் அவர் தமிழ் மக்களுக்கு எந்த ஒரு குறைகளையும் விடையலை. நாங்கள் இந்த அரசாங்கத்தில் தமிழ் மக்கள் சிங்கள மக்கள்கிட்ட பாகுபாடை ஏற்படுத்தக்கூடாது. இவ்வளவு காலம் பாகுபாடை ஏற்படுத்தி தான் அரசியல் செஞ்சு கொண்டு இருந்தவங்க எல்லாரும். இப்போ ஒரு இது உதாரணமாக சொல்ல போனால் இவ்வளவு காலம் தமிழ் தேசிய கூட்டமைப்புலேருந்து இப்போ தமிழ் கட்சிகள் அனைத்தும் அரசியல் செய்யறதுக்கு மெயின் காரணம் ஒரே ஒரு விஷயத்தை வச்சு தான் அரசியல் செய்யணும். அவ்வளவுத்துக்கு காரணம் தமிழம் தமிழ் ஈழம் என்ற பேரை வச்சு தான் இவ்வளவு காலம் அரசியல் செஞ்சு கொண்டிருக்கணும். தமிழ் மக்கள் சிங்கள வேற நாட்டு மக்களை யோசிச்சு அரசியல் செய்யலை. தமிழ் மக்கள் இன்று வரையும் யுத்தம் முடிவடைஞ்ச பிறகு தமிழ் மக்கள் அதை ஞாபகம் வச்சிருக்கணுமோ இல்லையோ, அந்த தமிழீழம் தமிழீழம் உயிர் நீத்த உறவுகள் என்ற கூறி கூறித்தான் இன்று வரையும் அரசியல் செஞ்சோண்டு இருக்கிறோம். தமிழ் தேசிய என்ன சொல்றது, தமிழ் கட்சிகள் அனைத்தும் வந்து தமிழ் தமிழ்ன்ற ஒரு பேரை வச்சு தான் அரசியல் செய்ய முடியும். sri lanka இப்போ இலங்கைன்ற ஒரு நாட்டை வச்சு அரசியல் செய்யலை, அந்த மக்களை எல்லாரையும் வச்சு அரசியல் செய்யலை. இவைகள் தங்களுக்கு கொண்டாடுவது தங்களுக்கு கொண்டாடுவது அதை பிரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதை இந்த ஜனாதிபதி வந்து அவர் வந்து நேர்முகமாகவும் சரி மறைமுகமாகவும் சரி அவர் அதைத்தான் மெயின் பண்றார். நாட்டு மக்களை நாங்கள் பிரிக்காம எல்லாரையும் ஒரே சமமாக நடத்தி கொண்டிருக்கிறார்.
இந்த அரசாங்கம் நீங்க நினைத்தது போன்று இருக்கிறதா? புதிய அரசாங்கம்
இல்லை, அரசாங்கம்ன்றது இப்போ ஒவ்வொரு ஜனாதிபதி வரைக்கும் ஒவ்வொருத்தரும் ஒரு வித்தியாசம் இருப்பார்கள், ஒவ்வொருத்தர்கிட்ட ஒவ்வொரு திறமை இருக்கும். அப்போ அந்த திறமைகள் வந்து இப்போ ஒரு ஆள் வந்தோடனே இவர் நல்லம் நாங்கள் அவர் கூட ஆண்டு கழிக்க முடியாது. ஏன்னா எல்லாரும் இருக்க நாங்கள் வாழ்ந்தோண்டு வரோம். இப்போ வாழ்ந்தோண்டு வரைக்க நாங்கள் யாரையும் தாக்கி சொல்ல முடியாது. ஏன்னா எங்களுக்கு எல்லாரும் தேவை, எல்லாரும் எங்களுக்கு தேவை. யார் சரியான முறையில் யார் கொண்டு போகிறார்களோ அவருக்கு கூடுதலாக இன்னும் 5 வருஷம் இருக்கிறவர்கள் இன்னும் 15 வருஷம் 20 வருஷம் திருப்பி இருப்பார்கள். 5-5 வருஷத்துக்கு பிறகு அவர்கள் போகிற நடைமுறை தான் நாங்கள் இருக்கிற எங்களோட மக்கள் வந்து சரியான முறையில் சரியாக போய் கொண்டு வார்கள். அல்லாட்டால் பிறகு போட் போடைக அடுத்தவர்கள் போடலாம்னு சிந்திப்பார்கள். ஆனால் ஒவ்வொருத்தருக்கு ஒருத்தர் புதுசு புதுசாக போடுறதான் அந்த நடைமுறைக்கு சரியாக வரும். புது என்ன ஒரு ஆள் செய்ய இன்னும் ஒரு ஆள் நினைப்பார், நான் இதை விட நல்லதாக செய்யணும்னு நினைப்பார். அப்போ யார் கீழே போய் நம் யார் நல்லா வரணுன்றது எது எங்களுக்கு கீழே சீரோவுக்கு போகக்கூடாது. நாடு வந்து எங்களுக்கு சீரோவாக இப்போ வெளிநாடை பொறுத்த பாருங்க, வெளிநாடு வந்து கீழே போனால் கூட திரும்பி வந்து வந்துடும். ஏன்னா அங்கே வளர்ச்சி இருக்குது. இப்போ எங்களோட இடத்த வந்து இங்கே வளர்ச்சி, எங்களோட இலங்கை வந்து உண்மையிலேயே இந்தியாவும் இலங்கையும் வந்து வறுமையான நாடு தான். இப்போ அங்கே உள்ள காசுகள் வந்து இங்கே வந்து மாற்றங்கள் செய்து வர்றதால இப்போ இங்கே வந்து நிலத்திலேருந்து எங்களுக்கு பயிர்கள் இங்கே கூடுதலாக விவசாயங்கள் செய்ய வந்தால் தான் இங்கே எங்கள் உயர்வுகள் எங்களுக்கு யார் முன்னுக்கு வந்தாலும் விவசாயங்கள் நிறைய பெற வேணும். நாங்கள் இதில் கதைக்கிறதுக்கு அடிவத்தியாரும் வந்து நாங்கள் சாப்பிட்றது வந்து நிலத்தில் உள்ளதான், ஏற்றுமதி இறக்குமதி. இதுக்கு முழு காரணமும் வந்து விவசாயம்தான். நெல் விளைய வேணும், அரிசி பெற வேணும், எங்களுக்கு குரக்கன் பெற வேணும், மிளகாய் பெற வேணும், அப்படியே பலவிதமான பொருட்கள் அதான் இருப்பில் உள்ளதுகள் நிறைய எங்களுக்கு உற்பத்தியில் இருக்கு பெற வேணும். அந்த பயிர்கள் இங்கே போயில எங்களுக்கு முக்கியமாண்டு இல்லை. ஆனால் போயிலும் இப்போ சில நேரங்களில் தேவைப்படுது சிலருக்கு. அதை நாங்கள் பிள்ளைன்னு சொல்ல முடியாது, சரின்னு அது அரசாங்கத்தின் பிரச்சனை, அதை நாங்கள் தடுக்க முடியாது. ஏன்னா அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்டதால் முழு சாமானும் இங்கே. ஆனால் நாங்கள் சாப்பாட்டு சாமான்கள் எங்களுக்கு நிறைய இங்கே தேவை.
இந்த புதிய அரசாங்கம் தமிழ் மக்கள் சார்பாக எந்த ஒரு விடயத்தையும் வாய் திறக்கவில்லை. அது தொடர்பா நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, அது என்ன சொன்னால் அவர்கள் தங்களோட மனதில் வச்சுக்கிறது டக்குன்னு தீர்மானிக்க முடியும். ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு தன்மை இருக்கும். அதை டக்குன்னு அறிவிக்கும். எந்தெந்த பிரச்சனைகள் வரைக்க அவை அதுக்கேற்ற மாதிரி சால்வ் பண்ணிக்கொண்டு போகணும்.
புதிய அரசாங்கம் எப்படி இருக்கு?
புதிய அரசாங்கம் பழைய அரசாங்கத்தை ஒப்பிட்டு பார்க்க பரவாயில்லை, எங்களுக்கு ஓகே மாதிரி தெரியுது.
நீங்க எதிர்பார்த்த மாதிரி இருக்கா இந்த அரசாங்கம்?
நாங்கள் எதிர்பார்த்த மாதிரின்னா கொஞ்சம் காலம் சென்றால் தான் இப்படி சொல்ல முடியும், இப்போ சொல்ல முடியாது.
தமிழ் மக்களுடைய பிரச்சனை தொடர்பாக இந்த அரசாங்கம் எதுவும் வாய் திறக்கல. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதை பற்றி காலப்போக்கில் தான் சொல்லலாம்.
இந்த அரசாங்கம் சிறப்பாக செயற்பட வேண்டும் சொன்னா என்ன செஞ்சா நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இந்த அரசாங்கம் சரியாக செய்யப்படணும்னு சொன்னால் எங்களை முதல்ல இந்த விவசாய பிரச்சனையில முடிக்கணும். அதை நாங்கள் இப்போ விவசாய பொருட்கள், வெங்காய உரங்கள், வெங்காயம் தானியங்களை விலை குறைவு வேண்டக்கூடியா இருக்கும். இருந்தால் நாங்கள் விவசாயங்களை செய்யலாம்.
இத்துடன் lankasriயின் மக்களுடன் நிகழ்ச்சி நிறைவடைகின்றது. மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் ரோஷானி மனோரஞ்சன் மற்றும் தயாரிப்பாளர் சகிராஜ்.